Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவைப்படக்கூடிய நம்மளோட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களோட டெய்லி வேலைகளை ஈஸியாக்குற மாதிரியும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே எல்லார் வீட்லேயுமே பாவக்காய் பொரியல், பாவக்காய் சிப்ஸ், பாவக்காய் குழம்புன்னு சொல்லிட்டு பாவக்காயில் நிறைய ரெசிபிஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி பாவக்காயில் செய்கிற வெரைட்டிஸ் எல்லாத்தையும் வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து சாப்பிடுவோம். ஆனால் குட்டீஸ் வந்து சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா பாவக்காய் வந்து கசக்குன்றதுனால. ஸோ இந்த மாதிரி இருக்கிற வீடுகளில் பெரியவங்கலேருந்து குட்டீஸ் வரைக்கும் அத்தனை பேரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இந்த பாவக்காயில் இருக்க கசப்பை மட்டும் எப்படி தனியாக எடுக்கிறதுன்ற டிப்பை தான் பார்க்க போகிறோம். பாவக்காயை நல்லா கழுவிட்டு அதில் இருக்க விதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு உங்களுக்கு வேண்டிய சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். பாவக்காய் சிப்ஸ் போடுறதுக்கும் நீங்கள் வந்து இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். சிப்ஸ் போடுறதுக்கு பாவக்காயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுட்டு இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த உப்பு வந்து எல்லா பாவக்காயிலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த பாவக்காயை ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால பாவக்காய் வந்து நல்லா தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சிட்டு பாவக்காயை மட்டும் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நான் பிழியும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு. இந்த தண்ணியிலேயே பாவக்காயில் இருக்க கசப்பு எல்லாமே இறங்கிரும். பாவக்காயில் இருக்க கசப்பு உங்களுக்கு முழுமையாக போகலைனாலும் கண்டிப்பாக ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு அது கம்மியாக இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இருக்க இந்த மழை நேரத்தில் குளிர்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகால மேலே ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். நம்ம வந்து புதுசாக பாக்கெட்லேருந்து பிரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக தான் இருக்குது. இந்த காஞ்ச மிளகாயை நம்ம அப்படியே பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம்னா இது வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இதுலேருந்து குட்டி குட்டி வண்டு பூச்சி எல்லாம் நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற மிளகாயை ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு காஞ்ச துணி, அப்படி இல்லைன்னா ஒரு டிஷ்யூ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுக்கு மேலே வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக தொடச்சிடலாம். எல்லா மிளகாயுமே இந்த மாதிரி ஃபுல்லாக தொடச்சிட்டேன். இப்போ அடுத்து இந்த மாதிரி ஒரு பேன் சூடு பண்ணியிருக்கேன். இதில் நம்ம தொடச்சி வச்சுருக்க மிளகாய் எல்லாத்தையும் கொட்டிட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகாயெல்லாம் வறுக்கும் போது ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காஞ்ச மிளகாயெல்லாம் வறுக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக நெடி ஏறும். ஸோ இது வந்து நமக்கு கண்ணு மூக்குலெல்லாம் பயங்கர எரிச்சலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்து வறுக்கும் போது இதிலிருந்து அதிகமாக நெடி வராது. எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம நின்று வறுக்கலாம்.
இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம காஞ்ச மிளகாயை ஸ்டோர் பண்ணும்போது எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இதில் ஃபங்கஸோ வண்டோ பூச்சியோ சுத்தமாக வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ஃபெஸ்டிவல் டைம்லேயோ இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நேரத்துலையோ மொத்தமாக நிறைய வாழைப்பழங்கள் வாங்கும்போது எல்லா வாழைப்பழமுமே ஒரே நேரத்தில் பழுத்துரும். ஒரே நேரத்தில் எல்லா பழமும் பழுத்துருச்சுன்னா நம்ம வந்து மொத்தமாக சாப்பிட்டு முடிக்க முடியாது. இதை வந்து அப்படியே விட்டுட்டாலும் நமக்கு ரொம்ப கடிஞ்சு போயிடும். ஸோ இதிலேருந்து நமக்கு ஒரு பாதி அளவுக்கு அது வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இனிமேல் நீங்கள் வந்து வாழைப்பழம் ரொம்ப பழுத்துருச்சு ஆனால் யாருமே சாப்பிடல அப்படின்னா டென்ஷன் ஆக வேண்டியதே இல்லை. ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. பழத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ அப்படி இல்லைன்னா ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ போட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம ஃப்ரீசரில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு தேவைப்படும் போது இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாம் கேட்கும்போது நம்ம எடுத்து ஸ்மூதி செய்கிறதுக்கோ இல்லை கேக் செய்கிறதுக்கோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேல் பழம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டாம், இதே மாதிரி செய்யலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த குளிர் நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தலையில் அதிகமாக டேண்ட்ரஃப் வர ஆரம்பிச்சிடும். ஸோ வீட்டில் இருக்க எல்லாரோட சீப்பையுமே நம்ம வந்து அடிக்கடி கழுவிக்கிட்டே இருக்கணும். இந்த சீப்பை கழுவுறதுக்கு நம்ம வந்து சோப்பு ப்ரெஷ் எல்லாம் போட்டு தேய்ச்சி ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும், நம்ம தேய்க்காமலேயே சீப்பில் இருக்க அழுக்கு எல்லாமே மொத்தமாக ஈஸியாக கலண்டு வந்துடும். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டப்பாவில் தேவையான அளவுக்கு நல்ல சூடான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஓரளவுக்கு சூடாக இருந்தாலே போதும். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சீப்பு எல்லாத்தையுமே இது உள்ளே போட்டுடலாம். இந்த சீப்பை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த தண்ணியிலேயே நல்லா ஊறட்டும். இதில் வந்து நம்ம வினிகர் சேர்த்துருக்கிறதுனால வினிகர் வந்து இந்த சீப்பில் இருக்க அழுக்கு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக எடுத்துரும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த சீப்பை எடுத்து நீங்கள் லைட்டாக தண்ணியில் அலசினீங்கனாலே போதும், மொத்த அழுக்குமே ரொம்ப ஈஸியாக கலண்டு வந்துடும். இந்த சீப்பை வந்து நம்ம வினிகர் சேர்த்து ஊற வச்சிருக்கிறதுனால மறுபடியும் இதை வந்து நீங்கள் சோப் போட்டு தேய்க்கணுன்ற அவசியம் கூட இல்லை. அப்படியே இன்னொரு தண்ணியில் அலசிட்டு காய வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பாலெல்லாம் காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா பால் காய்ச்சின பாத்திரத்தோட அடியில் பாலெல்லாம் இந்த மாதிரி நல்லா பிடிச்சி போயிருக்கும். இந்த பாத்திரத்தோட சைட்லேயும் பார்த்திங்கன்னா பாலெல்லாம் நல்லா ஒட்டி ஒட்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாத்திரத்தெல்லாம் கழுவுறது நமக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் பால் காய்ச்சும் போதும் பால் வந்து பாத்திரத்தோட அடியில் ஒட்டி பிடிக்காமல் நம்ம பாத்திரம் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து பாத்திரத்தில் டைரெக்டாக பால் சேர்க்காம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க.
தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா சூடாயிட்டு இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து பாலை அடி பிடிக்குது, அடிக்கடி தெரிஞ்சு போகுதுன்னெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களெல்லாம் இதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது பாலும் நமக்கு சீக்கிரமாக கெட்டு போகாது, பாத்திரத்தோட அடியிலையும் ஒட்டி பிடிக்காது. இந்த பாத்திரமும் நமக்கு வந்து கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து அழுத்தி தேய்ச்சி கழுவணுன்ற அவசியம் இல்லை. இந்த டிப் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செவத்தில் அங்கே இங்கே நல்லா கிறுக்கி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கிறுக்கி வச்சுருக்க செவரெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி செவத்தில் எழுதியிருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய மெத்தட் இருக்குது. வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். எத்தனை மெத்தட் இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு பத்தே செகண்டில் க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான மெத்தடை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கங்க. இது வந்து பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் நம்ம வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஸ்க்ரப்பர் தான். இதில் இருக்கக்கூடிய இந்த சொரசொரப்பான க்ரீன் கலர் பகுதியை தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். வந்து நான் தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இந்த ஈரமான ஸ்பாஞ்சில் நம்ம வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா தான். இப்போது இதை வச்சு நம்ம செவத்தில் எழுதியிருக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நான் தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக போகுதுன்னு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பென்சில் எழுதியிருக்கிறது, பேனால் எழுதியிருக்கிறது, கலர் பென்சில், க்ரேயான்ஸ் இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். இதே மெத்தடில் நீங்களும் க்ளீன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி நிறைய வெண்டைக்காய்லாம் வாங்கிட்டோன்னா இது ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண முடியாது. மற்ற காய்கறிகளை கம்பேர் பண்ணும்போது வெண்டைக்காய் வந்து ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஆனால் இந்த வெண்டைக்காயை நம்ம கரெக்டான மெத்தடில் ஸ்டோர் பண்ணோன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு வாரத்துக்காக நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை தண்ணியில் நல்லா கழுவிட்டு வெயிலில் வச்சு நல்லா காய விட்டுருங்க. வெண்டைக்காயில் எந்தவித ஈரப்பதமுமே இருக்கக்கூடாது, நல்லா காஞ்சிருக்கணும். சப்போஸ் உங்கள் ஊரில் அந்தளவுக்கு வெயில் அடிக்கலை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ வச்சு ஃபுல்லாக தொடச்சி விட்டுருங்க. எந்த ஈரப்பதமோ இல்லை வலுவழுப்பு தன்மையோ இருக்கக்கூடாது, நல்லா க்ளீனாக தொடச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா க்ளீனாக தொடச்சாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணோன்னா ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியாது. இந்த வெண்டைக்காயோட தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் நம்ம அப்படியே விட்டுட்டோன்னா வெண்டைக்காய் ரொம்ப சீக்கிரமாக முத்தி போயிடும். ஸோ இந்த ரெண்டு பக்கமும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இதை வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர்லையோ இல்லைனா ஒரு துணி பையிலையோ போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் நம்ம வெண்டைக்காயை ஸ்டோர் பண்ணும்போது இது வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்காக நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சில சமயங்களில் நம்ம வந்து லஞ்சுக்கு சாம்பார் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி நம்ம லஞ்சுக்கு சாம்பார் செஞ்சுருக்கும் போது மீதி இருக்கிற சாம்பாரை நம்ம ஈவினிங் டைமில் கண்டிப்பாக சூடு பண்ணியே ஆகணும். ஈவினிங் டைமில் நம்ம சூடு பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் மறந்துட்டாலும் சாம்பார் வந்து நமக்கு டக்குன்னு கெட்டு போயிடும். இந்த மாதிரி சாம்பாரெல்லாம் நமக்கு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் எப்போவுமே சாம்பார் வைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ப்பீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக மஞ்சள், அப்புறம் கொஞ்சமாக சீரகம், ரெண்டு பல்லு பூண்டை கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சமாக பெருங்காயம், அப்புறம் பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தான் நம்ம வந்து ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். என்னென்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி நம்ம சாம்பார் செய்கிறதுக்கு பருப்பு வேக வைக்கும் போது கூடவே இந்த மாதிரி கொஞ்சமாக வெந்தயமும் போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா சாம்பார் வந்து நமக்கு ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்கும், நமக்கு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. இந்த வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால சாம்பாரோட வாசனையும் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உளுந்த வடைக்கு மாவு அரைக்கும் போது மாவோட கன்சிஸ்டன்சி எந்த பக்குவத்தில் இருக்கணுங்கிறது தெரியாது. ஸோ நம்மள நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாவை வந்து ரொம்ப தண்ணியாக அரைச்சிருவோம். உளுந்த வடைக்கு மாவை வந்து நம்ம ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டோன்னா வடை வந்து ஃபுல்லாக எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிரும். அதே சமயம் மாவு வந்து ரொம்ப திக்காக இருந்தாலும் வடை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம உளுந்த வடையோட மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்றதை நம்ம எப்படி செக் பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நான் ரெண்டு மெத்தடில் இதை செக் பண்ணி காட்டுறேன். இப்போது ஃபஸ்ட்டு மெத்தட் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாவை கொஞ்சமாக எடுத்து இந்த தண்ணியில் போட்டு பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா மிதக்கணும். சப்போஸ் மாவு வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா தண்ணியோட அடியில் போயிடும். மாவு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா இந்த தண்ணியிலேயே கரைஞ்சிரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நான் தள்ள தள்ள மாவு வந்து நல்லா மிதந்துட்டே இருக்குது, மாவு பிரியவே இல்லை. ஸோ இந்த மாவு வந்து வடைக்கு கரெக்டாக இருக்குது. இப்போது செகண்ட் மெத்தடில் எப்படி செக் பண்ணணுன்றதை பார்க்கலாம். கையை ஃபுல்லாக இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சிருங்க. இப்போது லைட்டாக உதறிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து நீங்கள் மறுபடியும் கீழே போட்டிங்கன்னா மாவு கையில் ஒட்டாமல் ரொம்ப ஈஸியாக கீழே விழணும். ஸோ இந்த பதத்தில் நமக்கு மாவு இருந்துச்சுன்னா உளுந்த வடை வந்து அதிகமாக எண்ணெய் இழுக்காமல் நல்ல கிறிஸ்பியாக சாஃப்டாக வரும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி பூண்டை உரிச்சிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இது ரொம்ப நாளைக்கு நமக்கு இருக்காது. பூண்டு வந்து ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் அழுகி போன மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இந்த உரிச்ச பூண்டை ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு ஏர்டைட்டான டப்பா எடுத்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் ஒரு கிளாஸ் பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம், எதுனாலும் ஓகே தான். நம்ம ஸ்டோர் பண்ண போகிற டப்பாலையோ இல்லை பூண்டுலேயோ எந்த வித ஈரப்பதமும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம உரிச்சு வச்சிருந்த பூண்டை இந்த டப்பாவில் போட்டுட்டு கொஞ்சமாக இதில் வந்து மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த மஞ்சள் தூளும் உப்பும் இந்த பூண்டுக்கு ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி இருக்கும். மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறதுனால இதை வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. சப்போஸ் உங்களுக்கு வந்து மஞ்சள் தூள் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.